Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடங்கட்டும் என உங்களுடைய அனைவருக்கும் முருகனுடைய அருளும் சிவனுடைய அருளும் முழுவதுமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது, நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதனை மையமாக வைத்து செயல்பட போகுதுன்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவானை மிக அதிகமாக மையமாக வைத்து மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போகிறது. இருபத்தி ஆறு ராஜா யாருன்னா குரு தான். குரு தான் பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே மிக அற்புதங்களை தரப்போகிறார். கிட்டத்தட்ட குரு பகவான் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்தில் மிதுன ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் வரை மிதுன ராசி. ஜூனுக்கு மேலே கரெக்டாக ஜூன் ஜூன் மாதம் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுறாரு, கடக ராசிக்குள்ள குரு பெயர்ச்சியாய் சென்றுவார். குரு பெயர்ச்சியான குரு பகவான் கடகராசியில கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் கடகராசியில இருப்பார். அதற்கு பிறகு அதிசாரமாக அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய சிம்ம ராசிக்குள்ள பயணம் செய்வார் என்பது கணக்கு. அப்ப பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கிட்டத்தட்ட ஆறு மாதம் பொருளாதாரமும் ஆறு மாதம் மகிழ்ச்சிகளும் என பிரித்து கொடுக்க போறாரு. இந்த வட்டம் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எல்லா விதமான விஷயங்களும் உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது, கிடைக்கிறது என்பதை உங்களுடைய உள் மனதிலிருந்து கூறுவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பார்க்கிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? பல பிரச்சனை சந்திச்சாச்சு, பல போராட்டத்தை சந்திச்சாச்சு, எல்லா விதமான பிரச்சனையும் உங்களை தேடி தான் வந்துருக்கு. நீங்க தேடி போறீங்களா இல்லை பிரச்சனை உங்களை தேடி வருதாங்கிறதே தெரியல. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்பாடி அப்படின்னு உட்காருங்க, ஓடியாராங்க, குடுகுடுன்னு ஓடியாராங்க. என்ன எனக்கு ஒரு பிரச்சனை அக்கா அக்கா எனக்கு ஒரு பிரச்சனைக்கா அப்படின்னு வந்து நிற்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரி நம்ம தெரிஞ்சவங்களாச்சே, உறவுக்காரங்களாச்சே, சொந்தக்காரங்களாச்சேன்னு சொல்லி நீங்கள் எல்லா விதமான உதவி செய்கிறீங்க. உதவியை வாங்கிட்டு உங்களை எந்த அளவுக்கு ஒரு லாக் பண்ணணுமோ லாக் பண்ணிடுவாங்க. அதுவும் சிம்மராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு ஒம்பது மாத காலமாக மன நிம்மதினா என்னன்னே தெரியாமல் முடிச்சிருக்கீங்க.
ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டா அஞ்சு நாள் கஷ்டப்பட வேண்டியது. வாரத்தில் ஏழு நாளில் ஒரு நாள் தான் சந்தோஷமா இருக்கீங்க. அஞ்சு நாள் ஆறு நாள் அவ்வளோ போராடுறீங்க, அவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிங்க, அவ்வளோ எதிர்மறையான விஷயங்களை சந்திக்கிங்க. ஆனால் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்க எதுக்கும் சளைச்சவர்கள் இல்லை. எப்படியா இருந்தாலும் நாங்கள் ச சண்டை கிளியா சட்டை எது அப்படிங்கிற மாதிரி பலபடியும் முயற்சி எடுக்கிறீங்க. ஸோ ஆனால் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு போராட்டம் மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருந்தா கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸேஷன் வேணும்ல, கொஞ்சமாச்சும் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு மாற்றம் வேணும்ல அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் கிடைக்கும். பொருளாதாரத்தில் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரிலீஸ் ஆக போறீங்க. குடும்ப ஒற்றுமை, குடும்பம்னா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. குடும்பத்தோட்டு பல பேர் பல சிம்மராசி அன்பர்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலை. சில அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பிரிஞ்சு வெளிநாடு வெளி மாநிலம்லாம் போயிட்டீங்க. சில பேர் டைவர்ஸ் வாங்கிட்டு கூட போயிட்டாங்க, வேற வழி இல்லைன்ட்டு. ஸோ இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க போகுது. அதே போல் கல்யாணம் முடித்து இல்லற வாழ்க்கையில் போராட்டத்தை சந்தித்து சமாளிக்கவே முடியலைங்கிற சூழ்நிலையை மறுமணத்துக்காக காத்திருக்கீங்க. ஃபஸ்ட் மேரேஜ் முடிச்சிட்டிங்க, அதில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. ஸோ மறுமணத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய சிம்மராசி என்பவர்களுக்கு மறுமணம் முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. எதுக்காண்டி பிரச்சனை இருக்குன்னா உங்கள் மனசில் உள்ள கவலைகளே உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ஹெல்த்தில் அடி கம்பீரமாக உட்காந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் தடுமாறுறீங்க. ஸோ இது சரியாகும் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய செயல்பாடு உங்களுக்கு உண்டு. சொந்தமாக ஒரு இடம் வாங்குறது, சொந்தமாக ஒரு வீடு கட்டுறது, ஸோ இந்த விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் வாய்ப்பு கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் இந்த வட்டமாச்சும் பயன்படுத்துவீங்களா, எப்படி இந்த வட்டமாச்சும் நீங்கள் பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் சிம்மராசி என்பர்களை யாரெல்லாம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய சிக்கல்களை மாட்டிக்கிட்டு ஒரு அன்பு காட்டினது தப்பாப்பா, என்னை பாடா படுத்துகிறாங்க, என்னால் முடியலை. அது சிம்மராசி பூர நட்சத்திர பெண்கள்லாம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்தினால ஏமாற்றப்பட்டு என்னுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒம்பது மாதமாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், பொருளாதார விஷயங்கள்லையும் சரி மன மகிழ்ச்சியும் சரி கஷ்டப்படுறேன் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது சரியாகிவிடும். காதலில் மகிழ்ச்சி உண்டு, புதிய காதல் வருவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன என்பதை உறுதியாக சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதவி உயர்வு உண்டு.
ரொம்ப நாளாக எதிர்பார்க்கீங்கல்ல, ஒரு போஸ்டிங் கொடுத்துட மாட்டாங்களா, நல்லபடியாக இருந்துட மாட்டோமான்னு எதிர்பார்க்கீங்களா? அது உறுதியாக பதவி உயர்வு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. வேலையை இழந்து பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு நீங்கள் வேலையை இழந்து இப்போ இருக்கீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஸோ கவலையே பட தேவையில்ல. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்குன்னா, அதாவது உங்கள் ராசியில் கேது உட்காந்துருக்காரு, ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்காரு. அப்போ ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையும் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். பயணங்கள் நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க வண்டி ஓட்டாமல் கூட சேர்ந்து உட்காந்து போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? நைட்டு பயணங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் முழு பரிபூர்ண ஆற்றலை பெற முடியும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். புதன்கிழமை நைட்டு புதன்கிழமை நைட்டு நீங்கள் அங்கே தங்கணும். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஜனவரி மாதம் போயிடணும். ஸ்டார்டிங்லேயே போனாலும் சரி, இல்லை ஊழல் டயத்தில் போனாலும் சரி. ஆனால் உறுதியாக சிம்மராசி என்பர்கள் நீங்கள் வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்டிங்லேயே உள்ளே போயிட்டு புதன்கிழமை சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி போய் அங்கே போய் ரூம் எடுத்து தங்கிட்டு கடல் கடலில் நம்மளுடைய திருச்செந்தூர் கடற்கரையில் குளிச்சுட்டு, நாணிக்கிணறில் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் டேரெக்டாக முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு நைட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு திரும்பியும் அதிகாலையில் காலையில் நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே பூஜையை பார்த்துட்டு நீங்கள் உங்களை நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா முருகனுடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு லைஃப்பில் சூப்பராக இருக்கும். இரண்டு முறை போகணும். அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு தடவையும், ஜூன் மாதத்துக்கு முன்னாடி ஜனவரிக்குள்ளே, ஜனவரிலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயும் கட்டாயமாக இரண்டு முறை நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் நான் சொன்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் இன்னல்கள் இல்லாத வாழ்க்கை, துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை, துயரங்கள் இல்லாத வாழ்க்கை திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு எனர்ஜி ஆஃப் பவர், அது எந்த மாற்றம் முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்மளுக்கு இருக்கும். போன வருடம்லாம் நமக்கு இது கிடைக்கல, இந்த வருடமாவது நமக்கு கிடைக்குமா? இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிஸ்டாச்சும் நம்ம டிக் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த உங்களுடைய முழு மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் விடை எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம்னு சொல்லி நீங்கள் பிறந்த ஊர் ஆகிய விவரங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிடலாம். அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக லக்னம் மற்றும் தற்போது நடக்கும் தசா புத்தி, இதெல்லாம் வச்சு ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு துல்லியமாக பதிலளிக்க முடியும். ஜாதகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிரசன கருவியை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த கருவி எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வெற்றிலை பிரசனம், சாமக்கோள் பிரசனம், சோவி பிரசனம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடிகார பிரசனம், அப்படின்னு நிறைய வகையான விதமான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வச்சு துல்லியமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஸோ இதை கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என்னோட அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.